என்னோடிரு. கர்த்தர் உன் நம்பிக்கையாயிருந்து உன் கால் சிக்கிக்கொள்ளாதபடி காப்பார். நீதிமொழிகள் 3:26. நீ எனக்காய் ஓடி ஓடி செய்கிற ஊழியம் முக்கியம்தான். இரவு பகல் பாராமல் செய்கிறாய். யார் உன்னை வாழ்த்தினாலும் தூற்றினாலும் செய்கிறாய். அவமானத்தையும் சகித்து கொண்டு செய்கிறாய். பலவீனத்தையும் சுகவீனத்தையும் பாராமல் செய்கிறாய். வெயிலையும் மழையையும் பாராமல் ஆத்துமாக்களுக்காக அலைந்து திரிகிறாய். சரீரத்தின் பசியையும் பொருட்படுத்தாமல் என் ஆத்தும பசியை தீர்க்க அலைந்து திரிகிறாய். இவைகள் என்னை மகிழ்ச்சியாக்கும். ஆனால் நீ என்னோடு இருப்பதுதான் என்னை திருப்திப்படுத்தும். நான் இந்த உலகத்தில் இருக்கையில் ஒரு நாள் நான் அதிகமாய் நேசித்த லாசருவினுடைய வீட்டுக்குள் சென்றபோது என் மீதுள்ள அன்பின் மிகுதியினால் அந்த வீடு நிறைந்திருந்தது. மார்த்தாள் என் பிரயாண களைப்பிற்கு விருந்தாகவும் நான் சாப்பிட்டு பலப்படும்படிக்கும் எனக்காக உணவு சமைத்தாள். ஆனால் மரியாளோ என் பாதத்தில் அமர்ந்து என் வார்த்தையையே வேதம் என்று ஏக்கத்தோடு காத்திருந்தாள். ஏனெனில் மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். எனக்காக இருப்பதற்கு அநேகர் உண்டு, என்னோடு இருக்கிறவர்கள் வெகு சிலர். நீ என்னோடு இருக்கவே நான் பிரியப்படுகிறேன். ஜெபம். பரிசுத்த பிதாவே, எந்த சூழ்நிலையிலும் உம்மோடு இருக்க கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.